வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், பிஎல்டிசி ஃபேனை கன்வர்ஷன் பண்ணிட்டு வர மாதிரி. அந்த ஃபேன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அது வந்து இப்போ இடி இடிச்சதுனால வந்து ஒர்க் ஆகிறதில்ல. அது கழட்டி கொண்டு போய் சர்வீஸ் பண்ணலன்னா அவங்க கொண்டு வர சொல்கிறாங்க நேராகவே, அப்படி இல்லைன்னா போஸ்டல் அனுப்ப சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம போக வர சார்ஜு, போஸ்டல் சார்ஜ்னா அதுவும் சார்ஜ் இருக்குது, சர்வீஸ் சார்ஜ் தனியாக எட்நூறுவாய்க்கு மேலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க. டோட்டலாக எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு பக்கம் ஆயிரும். அதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே எப்படிங்கிற சர்வீஸ் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இதில் என்ன தான் இருக்குன்னு உள்ளே பிரித்து பார்க்கணும், அப்போ தான் நமக்கு ஐடியா கிடைக்கும். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக பிரித்து உள்ளே இருக்கிறத நான் காட்டிடுறேன். சர்வீஸ் முடிஞ்சாலும் சரி, முடியலன்னு சரி, ரெடி ஆனாலும் சரி, ஆகலைனாலும் சரி, உள்ளே என்ன இருக்குங்கிறத நம்ம பிரித்து பார்க்குறோம். முதல்ல வாங்க வீடியோக்கள் போயிடலாம்.
கம்ப்ளீட் நீ மெத்தட். இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவோட சொல்லியிருந்தா இந்த வெள்ளையனை வெள்ளை மாளிகையில வச்சு விழா கொண்டாடிப்பாங்க.
நான் உனக்கு தர்றது இன்ஃபர்மேஷன். Information is wealth.
முதல்ல பார்த்தீங்கன்னா இது பிரித்து எடுத்துடலாம். இது வந்து இப்படி இழுத்தாலே வந்துடும், அவ்வளோதான். அது பாருங்க, எத்தனை குப்பை குப்பைகள் எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த குப்பைகளை தொடச்சி எடுத்துடணும். முதல்ல சும்மா இழுத்துண்ணி வந்துருச்சு. இது நம்மளோட கப்பு தான், நம்மளோட கப்பு தான் அவங்க போட்டு கொடுத்தாங்க. அதுக்கடுத்து இந்த டப் இந்த டாப் கப் இருக்குது பாருங்க. இது வந்து ரிமோட்டுடைய சென்சார். இது இந்த டாப் கப் தான் நம்ம ரிமூவ் பண்ணுவோம். அடுத்து மெதுவாக இழுத்தா வந்துடும். இது சென்சார் மட்டும் அடிபடாமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் இப்படி உள்ளே தள்ளி விட்டுட்டு கீழும் சென்சார் கேபிள் இழுத்துட்டு அவ்வளோ, இதுவும் கையோட வந்துடுச்சு. இங்கே ரெண்டு கனெக்டர் கொடுத்துருக்காங்க கேபிள். இது கழட்டி விட்டோம்னா இது டாப் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது கழட்டிட்டு வந்துடுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் கழட்டிட்டோம். இது கழட்டிட்டோம்னாலே போதும். இது இந்த யூனிட்டை வந்து தனியாக பிரித்து எடுத்துடலாம் இந்த பைப்பை. ஏன்னா இப்போ எந்த கனெக்டும் இல்லை. இந்த நட்டை கழட்டிட்டோம்னா அது பிரிஞ்சு வந்துடும் தனியாக. கொஞ்சம் டைட்டாக சுத்தமாக இருக்குது, இருந்தாலும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் கடைசியில். அவ்வளோதாங்க. இந்த நட்டை இப்படி கழட்டிட்டோம்னா கழட்டி தனியாக வச்சுருங்க. இதையே இந்த போல்ட்டும் இப்படி கழட்டிடலாம். இதெல்லாம் பத்திரமா வச்சுருங்க, மறுபடியும் போடுறதுக்காகும். இப்போ இதை எடுக்கணும்னா வேலை முடிஞ்சு வச்சுது, அவ்வளோதான். ஒரு ஓரமாக தூக்கி போட்டு அடுத்து நம்ம இதையும் கழட்டணும். அதுக்கு இந்த இந்த கப்பு கழட்டுறதுக்கு வந்தீங்க, இந்த ஸ்க்ரூ இருக்குது, இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ, ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க ஆப்போசிட் ஆப்போசிட்டாக. அது கழட்டினாலே போதும், கழட்டிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஸ்க்ரூ ரெண்டுமே கழட்டிட்டோம். இந்த கப்பு லேசாக ஷேக் பண்ணாலே வந்துடும். இந்த சென்சார் கேபிள் மட்டும் கரெக்டாக பார்த்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது உள்ள யூனிட்டு. இதில் எதில் ப்ராப்ளம்னு நமக்கு தெரியலைங்க. சென்சாரில் ப்ராப்ளமா இல்லை பவர் யூனிட் ப்ராப்ளமா ஒன்றும் தெரியல. இந்த சென்சாரை கழட்டி செக் பண்ணி பார்க்கலாம். இது கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்தா நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதுக்கு நம்ம பவர் சப்ளை கொடுத்தோம்னா தான் இது எப்படிங்கிறது தெரியும். பவர் சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்த்து சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு போர்டு இருக்குது இதில், அதை மட்டும் நம்ம பார்த்தோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து control board, அதாவது உள்ள நம்ம காயில் சப்ளை போகிறது வரைக்கும் இதில் தான் போகுது, இந்த வழி தான் போகுது, இந்த மூணு லைனில் தான். இந்த ஒன்று பார்த்தீங்கன்னா இன்புட் வோல்டேஜ், இதில் எழுதியிருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் இன்னு அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுதா? இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் மைனஸ், அது மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் ப்ளஸ்ஸு. அதாவது இந்த போர்டு இது வந்து பவர் சப்ளை போர்டுங்க. இது இந்த தனியாக கல்நாளே வந்துடுது. இந்த பவர் சப்ளை போர்டுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் அதுக்கு போகுது. அப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு இதுதான் செக் பண்ணணும். இது கழட்டி நம்ம லைன் இன் கொடுத்தோம்னா அவுட்புட்டில் வந்து twenty four twenty four voltage வருதுன்னு பார்க்கலாம். வந்ததுன்னா நமக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போயிடலாம். வரலைன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்னங்கிறது பார்த்துக்கலாங்க. மழை வேறு நல்லா பெய்யுதுங்க, அப்படியே இருட்டாயிடுச்சு கிளைமேட் வெளியே. இதுக்கு பவர் சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். ஏசி வோல்டேஜ் கொடுத்துருக்கோம். அவுட்புட் உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கணும். அதனால் ஆன் பண்ணுறேன் ஏசியை. பாருங்கள், க்ரீன் லைட் எரியுது.
ரெண்டு ரூபா குத்திட்டோம். வோல்டேஜ் வருது பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் வருது. இப்போ power supply board நல்லா இருக்குது நம்மளுக்கு. நம்ம control board மட்டும் தான் அடுத்து செக் பண்ணி பார்க்கணும். அதையும் பண்ணிட்டு வந்துடலாம். கண்ட்ரோல் போடும்போது நம்ம கழட்டிடலாம். இந்த ப்ளக் கழட்டுறது வந்து நீங்கள் ஒன்றும் மார்க் பண்ணலன்னா கெடுதி இல்லை. ஏன்னா இது இப்படி குத்துறீங்கன்னா மட்டும்தான் வந்து அது உட்காரும். திருப்பி குத்துறீங்கன்னா அது உட்காராது. அதனால் நீங்கள் தனியாக மார்க் பண்ணியெல்லாம் கட்ட வேண்டியதில்லை. control board இவ்வளோ தான் இதோட வேலை. நம்ம கண்ட்ரோல் போர்டில் வந்து செக் பண்ணிக்கலாம். ஐஆர் சென்சார் முதல்ல செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மூணு ஒயர் வந்து உள்ளே காயிலுக்கு போகிறதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் போர்டை கழட்டிட்டோம். கழட்டி நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் செக் பண்ணி பார்த்துட்டோம். நான் ஐஆர் சென்சார் நல்லா தான் இருக்குதுங்க. ஆனால் வந்து இந்த போர்டில் ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குன்னு போல் இருக்குது, ஒர்க் ஆகலை. இப்போ இந்த ஸ்பேர் வந்து அவங்க கம்பெனிலேயே வந்து கேட்டால் அவங்க எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க இந்த போர்டு மட்டும். அது கூட ஒரு ஆயிரம் ஆயிரரூபா போட்டால் அந்த ஃபேனை மாற்றி விட்டுலாம், புது ஃபேனை வாங்கிடலாம். எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து அந்தளவுக்குள்ள ஒர்த்து கிடையாது சர்வீஸ் பண்ணுறதுக்கு இது. அதனால் வந்து நம்ம வேற ஒரு கம்பெனியில் வந்து இது வந்து கேட்டிருக்கோம். அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு, எல்லாம் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க வந்து அவங்கக்கிட்ட வந்து இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த போர்டு சொன்னாங்க. அதனால் வந்து ஆன்லைனில் தான் அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணிட்டேன், வந்துன்னு சொல்லியிருக்காங்க. வந்தோடனே நம்ம உங்களுக்கு வந்து மறுபடியும் வீடியோவில் சொல்லிடுறேன். இது இந்த போர்டு வந்ததுக்கப்புறம் நான் வரேங்க.
After one week.
இப்போ பார்த்தீங்கன்னா கொரியரில் அனுப்பிட்டாங்க அவங்க, நம்ம கைக்கு வந்துருச்சு. அது நைட் நேரத்தில் வந்தது. அதனால் இது இருந்தாலும் உடனே வந்து உங்களுக்கு பிரித்து காட்டணுங்கிறக்காக இப்போ இருட்டிலே பிரிச்சுட்ருக்கேன். நல்லா பேக்கிங்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, நல்லா நீட்டாக இருக்குதுங்க. உள்ளே எப்படிங்கிறது தெரியலைங்க. அவுட்டர் பாக்ஸ் கொஞ்சம் மடங்கி இருக்குது, உள்ளே எப்படிங்கிறது பார்த்துடலாம் பிரித்து. அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக போட்டு கரெக்டாக வந்துருச்சுங்க. உள்ளே பாருங்கள், அதில் ரிமோட்டே கொடுத்துட்டாங்க கூட. அவங்க போர்டுக்கான ரிமோட்டே கொடுத்துட்டாங்க ஒன்று. இந்த ரிமோட் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த போர்டு பார்த்தீங்கன்னா அதையும் பிரித்து காட்டிடுறேன். ஃபுல்லாக பேக்கேஜ் நல்லா இருக்குது. நல்லா த இந்த பபுள் ஷீட் போட்டு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த போர்டு பிரிச்சோன்னே உள்ளே சேம் போர்டு தான். நம்ம அந்த போர்டை வந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பிவிட்டேன், பழைய போர்டை. அவங்க அதுக்காக வந்து சேம் போர்டு அனுப்பிவிட்டாங்க. இது வந்து ஆனால் ஓல்டு மாடல்னு சொன்னாங்க. அதே பாருங்கள், ஐஆர் சென்சார் கூட செட்டோட வந்துருச்சு. அப்படியே நம்ம தனியாக அந்த பழைய ஐஆர் சென்சார் யூஸ் பண்ண வேண்டியதில்லை, சேம் போர்டு தான். அதனால் நம்ம இதையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து பழைய போர்டு, பழைய ரிமோட்டு. இது ஃபால்ட்டான போர்டு. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து புது போர்டு, புது ரிமோட்டு. செட்டு எப்படி மாறிடுது இங்கே பாருங்கள், டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. இது மட்டும் தான் திருப்பி திருப்பி போட்டிருக்காங்க, வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாதுங்க. ஆனால் இது திருப்பி போட்டுருக்காங்கன்னா அந்த கிளிப்பு வந்து நம்ம செக் பண்ணிக்கணும், ப்ளஸ் மைனஸ் செக் பண்ணிக்கணும்.
ஏன்னா நம்ம ப்ளக் பண்ணும்போது கரெக்டாக ப்ளஸ் மைனஸ் வருதான்னு பார்த்துக்கணும். பார்த்தீங்களா, இந்த பக்கம் மைனஸு. இப்போ வந்து நம்ம குத்தும்போது அந்த பின்னில் இருக்கிற மாதிரி குத்துனோம்னா என்னங்கன்னா ப்ளஸ் மைனஸ் மாறிடும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்த பின்னை வந்து கழட்டி நம்ம திருப்பி வைக்கணும். அதை செக் பண்ணி தான் நீங்கள் கொடுத்தாங்க ஒரு சில. ஐஆர் சென்சார் பிரச்சனையும் இல்லை, இந்த காயில் சப்ளையும் பிரச்சனை இல்லைங்க. அது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் ஹோல்டர் திரும்பி இருக்குது, பார்த்துக்கலாம். அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்கே மாறி இருக்கிறனால இந்த ஹோல்டரு பார்த்தீங்களா, இந்த ஹோல்டர் வந்து மாறினா உங்களுக்கு என்ன ஆகுன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்கே மாறிடும் கண்டிப்பாக. இது வந்து பழைய போர்டு. பழைய போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நெகட்டிவ் வருது, புது போர்டுலேயும் அதே போல் தான் இந்த சைடில் நெகட்டிவ் வருது. ஆனால் வந்து பின் ஹோல்ட் ஆகும்போது வந்து திருப்பி திருப்பி தான் ஹோல்ட் ஆகும். இங்கே ஆப்போசிட் ஆப்போசிட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணியெல்லாம் மாற்ற முடியாது. அதனால் இதில் நம்ம கட் பண்ணி மாற்றிக்கலாம். இதில் நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆப்போசிட் ஆப்போசிட் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த பின் இருக்கு இல்லைங்களா, இது இந்த இடத்துல வந்து ப்ரெஸ் பண்ணி பின்னாடி ஒயர் இழுத்தீங்கன்னா வந்துடும். அப்போ வந்து நீங்கள் ஆப்போசிட்டில் சொல்லிக்கலாம். நான் ஒன்று ஏற்கனவே இழுத்து வச்சுருக்கேன், அதை காட்டுறேன். இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணோம்னா இண்டிகேட்டர் வச்சு இந்த ஒயர் இப்படி கழண்டு வந்துடும். பார்த்தீங்கன்னா இப்படி கழண்டு வந்துடும். அதே போல் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பாசிட்டிவும் கழட்டி இங்கே மாற்றிக்கலாம். அது மாற்றிட்டு அதை கிளிக் பண்ணி விட்டுலாம். பண்ணிட்டு வந்துடுறது. இப்போ நம்ம மாற்றிட்டு வந்துட்டதையே இந்த பொசிஷனில் வச்சு நீங்கள் குத்தும்போது வந்து புது போர்டில் இப்படி தான் கிளிக் பண்ணுவீங்க. இப்போ பாசிட்டிவ் இந்த சைடு வந்துடும், நெகட்டிவ் அந்த சைடு போயிடும். இப்படி வச்சு நம்ம மாட்ட போகிறோம். ரெட்டு வந்து பாசிட்டிவ், பிளாக் வந்து நெகட்டிவ். அடுத்து இதை வந்து நம்ம எப்படி மாற்றுறாங்க தெரியலைங்க, நான் அதையும் செக் பண்ணிட்டு வரேன். அது இந்த பின்னும் வந்து நம்ம மாற்றி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பழைய மாடல் ஒரு மாதிரி இருக்குது, புது மாடல் ஒரு மாதிரி இருக்குது. இதே எங்கள் டைரக்ஷன் மாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் சென்டர் வந்து ஒன்று மாற்ற வேண்டியதில்லை, சென்டர் மாற்ற வேண்டியது இல்லைங்க. சைடில் இருக்கிற ரெண்டு மட்டும் பிளாக்கு ரெண்டை மட்டும் மாற்றிட்டா போதும். ரெண்டு இடத்துல பிளாக்கும் பிளாக் இடத்துல ரெண்டும் வந்தால் போதும். அதையும் மாற்றிட்டு வந்துடலாம். இந்த ரெண்டு எண்ணம் பிரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த பின்னு மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த பின்னை வந்து லேசாக தூக்கி விட்ருங்க. அப்போ தான் மறுபடியும் செகண்ட் டைம் உள்ளே போகும்போது லாக் ஆகிக்கும். அது லைட்டாக தூக்கி விட்டிங்கன்னா செகண்ட் டைம் நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணும்போது லாக் ஆகிடும். அதில் இந்த மாதிரி பிரித்து விட்டு ரெண்டு பின்னையுமே வந்து கொஞ்சம் தூக்கி விட்டுக்குங்க.
ஏன்னா நம்ம அமுத்தி விட்டு தான் வந்து வெளியே எழுதிருக்கோம். லைட்டாக தூக்கி விட்டிங்கன்னா போதும் இந்த அளவுக்கு. நீ லாக் பண்ணிடலாம் உள்ள. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சொல்லிட்டோம், ரெண்டு பக்கம் லாக் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம அந்த போர்டை வந்து இந்த தைரியமாக இறங்கி மாட்டிடலாம். தெரியாதவங்க கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு செய்யுங்க. டக்குன்னு எடுத்த உடனே இதில் சொருகிறாதீங்க. ஏன்னா வந்து எல்லாமே இப்போ ப்ளஸ் மைனஸ் மாறிச்சுன்னா இதில் டிசி பொறுத்தளவு ப்ளஸ் மைனஸ் மாறிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, போர்டே ஃபெயிலியர் ஆயிரும். இப்போ எல்லாமே மாட்டி முடிச்சிட்டோம், ப்ளக் பண்ணிட்டோம். இப்போ கடைசியில் வந்து இதில் போட்டு லாக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட வேண்டியதான். மூடி போட்டு மூடிட்டு வந்துடுறாங்க. சென்சார் மட்டும் வெளியே விடணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது பழைய கேபிள் எடுத்துட்டேன், கழட்டிட்டேன், வேறு கேபிள் போட்டிருக்கேன். அது பழைய ரொம்ப ரொம்ப பழசாயிடுச்சு அது. அதனால் இப்போ போட்டுட்டு வேறு கேபிள் வந்து கொஞ்சம் லென்த்தாக போட்டுட்ருக்கேன். இந்த போல்ட்டு போட்டு நட் போட்டு டைட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த சேஃப்டி பின்னு போட்டு விட்ருங்க இதில். ஏன்னா இது வந்து சின்ன பின்னுங்கன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அது வந்து எவ்வளோ பெரிய இது த விபத்தை கூட தடுத்துட்டு அது. இந்த நட்டை வெளியே வராமல் பார்த்துக்குவது. அது எவ்வளோ லூஸ் ஆனாலும் நட்டு வெளியே வராது இந்த பின் இருக்கிறனால. அதனால் சேஃப்டி பின்னு யாரும் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. எந்த ஃபேன் கழட்டினாலும் சரி கப்பு மாட்டிட்டு வந்துடலாம். இந்த சென்சார் இந்த மாதிரி வெளியே வர மாதிரி இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வர மாதிரி விட்டுருங்க. அப்புறம் அந்த சென்சார் வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக இந்த அளவுக்கு வெளியே விட்டுட்டிங்கன்னா தான் அந்த ரிமோட் சென்ஸ் பண்ணுற கிரியேட் கரெக்டாக ஆகும். கீழே நம்ம ரிமோட் ஆன் பண்ணும்போது சென்சிங் கரெக்டாக ஆகும். நீங்கள் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி ஒர்க் ஆகுதுங்க. ஃபேன் நல்லா சுற்றுதுங்க, ஒர்க் ஆகுது. ஆனால் டைரெக்ஷன் தான் மாறிடுச்சு. நம்ம த்ரீ பின் மாற்றணும் இல்லைங்களா, அதில் வந்து டைரெக்ஷன் மாறிக்கும் போல் இருக்குது. இப்போ மறுபடியும் போய் அதில் வந்து கரெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் நான். உங்களுக்கு மறுபடியும் அது ஃபுல்லாக வீடியோ காட்ட வேண்டியதில்லை. ஜஸ்ட் நம்ம பின்னை மட்டும் ரெட்டு பிளாக்கும் மட்டும் இடம் மாற்றினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு வந்துட்டோம். அந்த டைரெக்ஷன் மாற்றுறதை மாற்றிட்டு வந்துட்டோம். ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், டைரெக்ஷன் கரெக்டாக ஓடுது. ரிமோட் நல்லா வேலை செய்யுது. ஆஃப் பண்ணிவிட்டேன். இன்னும் மேலே மாட்டி செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ ஃபேனை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஆன் பண்ணி பார்த்துடலாங்க. அதில் சவுண்டு வந்து ஏரோட சவுண்டு தான், வேறு எந்த சவுண்டும் கிடையாதுங்க இதில். இந்த கிளிக் கிளிக்னு வர்றது வந்து நம்ம எந்த ஸ்பீடில் வைக்கிறோமோ அந்த ஸ்பீடு. அஞ்சு வச்சோம்னா அஞ்சு டைம் அடிக்கும், மூணு வச்சோம்னா மூணு டைம் அடிக்கும். அதுக்காக சென்ஸ் பண்ணுறது இது. இப்போ நான் ஒன்றில் வச்சுருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. அவங்க நான் ஸ்பேர் வாங்கின அந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா riya, அதாவது வந்து ரிப்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லிட்டுங்க, Kozhikode இல் இருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் இதில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதில் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. ஸ்பேர்ஸ்லேருந்து எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க அதுக்கு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. போதுமா?
கீழே இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கன்றதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டானே.